Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu school update information ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் டென்த்து டுவெல்த்து படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. ஸோ மாணவர்களுடைய கவனத்திற்காக, அவங்களுடைய ஒரு வெல்ஃபேருக்காக தான் நம்ம சேனலில் இந்த சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தமிழக அரசினுடைய பள்ளி தேர்வுத்துறை வந்து ஒவ்வொரு பள்ளிக்கும் பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் வந்து சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த வருஷம் டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சிருக்காங்கல்ல, அவங்க வந்து மார்க் ஷீட் வந்து டெம்பரரி மார்க் ஷீட், தற்காலிக மதிப்பெண் பட்டியல் வந்து இப்போ மே பத்தொன்பதுலேருந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அதை வச்சு தான் நீங்கள் அட்மிஷனுக்கு போக முடியும் இப்போதைக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வர்ற வரைக்கும். அதை நீங்கள் வாங்கி பார்த்துருக்கிறப்ப அதில் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்துன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, எது எதில் மிஸ்டேக் இருக்க வாய்ப்பு இருக்குது, உங்கள் பேரில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கலாம், இனிஷியலில் மிஸ்டேக் இருக்கலாம், உங்களுக்கு பிறந்த நாள் டேட் ஆஃப் பர்த்தில் மிஸ்டேக் இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபோட்டோலேயே வந்து ஃபோட்டோவை கூட மாறி இருக்கலாம். அதே மாதிரி உங்கள் மீடியம், தமிழ் மீடியத்தை படிச்சிங்களா, இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிங்களா அப்படிங்கிறது ஏதாவது மிஸ்டேக் இருக்கலாம். இது மாதிரியான தவறுகளை வந்து நீங்கள் திருத்திக்கல திருத்திக்கிறதுக்காக, ஏன்னா இந்த தவறுகள் திருத்தம் யார் செய்ய முடியும் அப்படின்னா அந்தந்த ஸ்கூலினுடைய ஹெட்மாஸ்டர்ஸ் தான் பண்ண முடியும். ஸோ அதனால அவங்களுக்கு தான் வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து அவங்க இதை திருத்தமெல்லாம் மேற்கொண்டு மேற்பட, ஏன்னா ஒரு நேம் லிஸ்ட் வந்து ஸ்கூல் லெவல் எக்ஸாமுக்கு முன்னாடி ரெடி பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே எல்லா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல இருந்து, டேட் ஆஃப் பர்த் டேட்ல இருந்து, ஃபோட்டோல இருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து வெரிஃபை பண்ணியிருப்பாங்க, டீச்சர்ஸ் வெரிஃபை பண்ணியிருப்பாங்க. ஆனால் பல ஸ்கூல்ல வந்து அந்த வெரிஃபிகேஷன் நடக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போனதுனால சில பேர்த்துக்கு வந்து அது மாதிரியான மிஸ்டேக்கோடவே தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் கிடைச்சிருக்கும். அதனால அதை திருத்துக்கிறதுக்கான, அந்த பள்ளியிலேருந்து அதை திருத்தி அனுப்புறதுக்கான ஒரு இறுதி வாய்ப்பு, கடைசி சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. ஸோ அதனால ஜூன் பதிமூணுக்குள்ள ஒவ்வொரு ஸ்கூலினுடைய தலைமை ஆசிரியரும் அந்த மாணவர்களுடைய டென்த்து மாணவர்கள், டுவெல்த்து மாணவர்கள், இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம்ல முடிச்ச மாணவர்கள் எல்லாமே அதை திருத்தம் செஞ்சு அந்த பட்டியலை ஜூன் பதிமூணுக்குள்ள தேர்வுத்துறை மாவட்ட மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய தேர்வுத்துறை அலுவலகத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஸ்கூல்ல பார்த்துக்குவாங்க. ஆனால் நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க இப்ப தற்காலிக மதிப்பெண் பட்டியல் வாங்கியிருப்பீங்க, அதுல எல்லாம் செக் பண்ணுங்க ஏதாவது. ஏன்னா நீங்க டக்குன்னு பார்த்த உடனே உங்களுக்கு எல்லாம் கரெக்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஒவ்வொன்றும் மைனூட்டா செக் பண்ணுங்க. அதுல உங்க பேரோ டேட் ஆஃப் பர்த் இப்ப நான் சொன்ன மாதிரியான விஷயம் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க ஹெட்மாஸ்டர் ஆஃபீஸ், உங்க ஸ்கூல் ஆஃபீஸ்க்கு போய் ஆஃபீஸில் மீட் பண்ணி சொல்லுங்க, இல்லை ஹெட்மாஸ்டர் மீட் பண்ணி சொல்லுங்க. ஏற்கனவே அவங்க குறித்து வச்சிருப்பாங்க. அதுல அதுல கூட ஏதாவது உங்க சம்மந்தப்பட்ட விஷயம் மிஸ் ஆயிருக்கலாம். அதனால நீங்க ஒரு கேர் எடுத்து நீங்க வந்து அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அந்த மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணிடுவாங்க. அல்லது நீங்க ஒரு லெட்டர் எழுதி சொன்னா எழுதி தர சொன்னாங்கன்னா நீங்க இந்த இதுல மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த தற்காலிக மதிப்பெண் பட்டியலை கூட வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து உங்க லெட்டரோட பின் பண்ணி ஸ்கூல்ல கூட நீங்க கொடுக்கலாம். அவங்க டேக் கேர் பண்ணிக்குவாங்க, பாத்துக்குவாங்க. ஏன்னா நீங்க வந்து தவறாக உங்க பேர்லயோ டேட் ஆஃப் பர்த்லயோ தப்பா இருந்தும் நீங்கள் கண்டுக்கல, இல்லை ஸ்கூல்லையும் அதை அதாவது கவனிக்காமல் விட்டுட்டாங்கங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வருது இல்லையா, அதனால வந்து சரியான ச மதிப்பெண் சான்றிதழையும் மிஸ்டேக்காக தான் வரும். அது வந்துருச்சுன்னா மாற்றவே முடியாது. நல்லா பார்த்துக்கோங்க. டென்த்து மார்க் ஷீட்லேயோ டென்த்து மா டுவெல்த்து மார்க் ஷீட்லேயோ மிஸ்டேக்கோட எந்த மிஸ்டேக் இருந்தாலும் உங்கள் நேம்லேயோ டேட் ஆஃப் பர்த் எதில் மிஸ்டேக் இருந்தாலும் பின்னாடி மாற்றிக்கலான்னு விட்டுறாதீங்க. காலேஜ் அட்மிஷன் நெருங்கிட்டு இருக்கு, கவுன்சிலிங் டேட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, சார் நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், நான் டென்த்து முடிச்சுட்டு இப்போ லெவன்த்தில் ஜாயின் பண்ணுறதுக்கு குரூப்பை செலக்ட் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப பிஸியாக இருக்கேங்கிறதெல்லாம் விட்டுறாது விட்டுறாதீங்க. இது அதை விட ரொம்ப முக்கியமான மேட்ரு. அதனால இப்போ மிஸ்டேக் கரெக்ட் பண்ணலை அப்படின்னா மிஸ்டேக்கோட உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மார்க் ஷீட் வந்துருச்சுன்னா நீங்க திரும்ப பண்ண முடியாது. எங்க போனாலும் நீங்க என்ன முடிச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனா கூட டென்த்து மார்க் ஷீட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுதா? அதுல உங்க டேட் ஆஃப் பர்த், நேமும் இனிஷியலும் எல்லாம் கரெக்டா இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அதனால வந்து நீங்க பேரண்ட்ஸ் இந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட சொல்லுங்க. இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க பேரண்ட்ஸ்க்கு கன்வே பண்ணி நீங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு போய் உங்க உங்க ஸ்கூல்ல பார்த்து இந்த மிஸ்டேக் இருக்குன்னு உங்க சார்பிலையும் ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துருங்க. அப்பதான் இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துட்டு எல்லாமே முடிச்சிருவாங்க, ஸ்கூல்ல முடிச்சிருவாங்க. ஆனா அவங்க திருத்தறதுக்கு டைம் இல்லாதனால முடிக்கலங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதை க-, அதை அவங்க சரியாக முடிக்கிறதுக்கு நம்ம சைட்ல மாணவர்களும் பெற்றோர்களும் உங்க சைட்ல இருந்தும் நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா உங்க உங்களுக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே, இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.